அகால மரணமடைந்த அன்பு தந்தை பாண்டுவின் ஆன்மா அமைதி பெற புனித பயணம் புறப்படும் பாண்டவர்கள் ஐவர். 7.5 ஆண்டு காலம் பயணத்தை முடித்துவிட்டு நாடு திரும்பும் அவர்களை அழித்து ஒழிப்பதற்கு திட்டமிடும் கௌரவர்கள். அரக்கு மாளிகைக்குள் அழைத்துச் செல்லப்படும் பாண்டவ சகோதரர்கள் அங்கிருந்து தப்பினரா, மாளிகையில் மடிந்தனரா? பரபரப்பான காட்சிகளுடன் விறுவிறுப்புடன் நகரும் கதைக்களம் அரக்கு மாளிகை தெருக்கூத்து வரும் ஞாயிறு இரவு 7:02க்கு காணத் தவறாதீர்கள். இணைந்து வழங்குபவர்கள் Attica Gold Company, Homeo Care International Limited. சமையல் பிடிக்கும் என்றால் சக்தி மசாலாவும் பிடிக்கும். வள்ளிக்கொடி, வன்னியர்களுக்கான ஒரு மொபைல் ஆப். லலிதா ஜுவல்லரியில விலையை கம்பேர் பண்ணுங்க, ரேட் வித்தியாசம் 50-100 இல்லங்க, ஆயிரக்கணக்கில். மற்றும் அரசன் சோப், ரொம்ப ரொம்ப நல்ல சோப்.